PRAYER WARRIORS MINISTRY இன்றைய வாக்குத்தத்தம் ஏசாயா அதிகாரம் 46 இறைவார்த்தை 4. உங்களை உருவாக்கிய நானே உங்களை தாங்குவேன், நானே உங்களை சுமப்பேன், நானே விடுவிப்பேன். அன்பார்ந்தவர்களே, அருமையான வார்த்தை. இறைவன்தான் நம்மை இந்த உலகிற்கு உருவாக்கியவராக இருக்கின்றார். அவர் சொல்லக்கூடிய வார்த்தை தான், நான் உன்னை தாங்குவேன், உன்னை சுமப்பேன், எல்லாவற்றிலிருந்து உன்னை விடுவிப்பேன் என்று. இந்த வார்த்தையை விசுவசியுங்கள். இறைவன் எல்லா காலகட்டத்திலும் உங்களை தாங்குகிறவராக இருக்கின்றார், சுமப்பவராக இருக்கின்றார். எப்படிப்பட்ட சோதனையாக இருந்தாலும், எப்படிப்பட்ட தாங்க முடியாத வேதனையாக இருந்தாலும் அவர் சுமந்து கொள்ள தயாராக இருக்கின்றார். அந்த பிரச்சனை போராட்டத்திலிருந்து உங்களை அவரே விடுவிக்க வல்லமையுள்ளவராய் இருக்கின்றார். வசனத்தை நம்புவோம். இறைவன் நிச்சயம் நம்முடைய வாழ்வில் விடுதலையை காண செய்வார். நம்மை ஏந்தினவர் தாங்கினவர் நிச்சயம் விடுவிப்பார். ஆமேன். God bless you.